Hello friends, welcome to our channel Oh my Thagaval. Pongal பண்டிகை வரப்போகுது. ஸோ பொங்கல் கொண்டாடலைன்னா எப்படி? அதனால தான் ஃபேமிலி ஃபுல்லாக செம்ம எக்ஸைட்டடாக பொங்கல் ஷாப்பிங்க்கு எல்லாம் கிளம்பி வந்தாச்சு. பேசிக்லி வந்து இப்போ எங்கே வந்திருக்கோன்னா, நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்க ஒரு க்ரோசரி ஸ்டோருக்கு தாங்க வந்திருக்கோம். விஷயம் என்னென்னா, போன வருஷம் பொங்கல் அப்போல்லாம் வந்து இலை கிடைக்கவே இல்லை நமக்கு. 2-3 கடை ஏறி இறங்கி கடைசியாக ஒரு கடையில் கிடச்சிது. ஸோ இன்றைக்கி பார்க்கலாம் என்னடா நடக்க போகுது அப்படின்னு நினச்சி இங்கே கடைக்குள்ளார வந்தோடனே நான் வேறு எதையுமே பார்க்கலிங்க, ஸ்ட்ரெயிட்டாக இலை இருக்கா அப்படின்ட்டு தான் வந்து செக் பண்ணேன். லக்கிலி வந்து நமக்கு இலை கிடச்சிருச்சு. இன்னைக்கு ஒரு இலை வந்து $3.50 அப்படின்னு போட்டிருந்தாங்க. நம்ம ஃபேமிலிக்கு 3 இலை வேணும் அப்படின்ட்டு எடுத்தாச்சு. எல்லாத்தோட ஆச்சரியமா கரும்பெல்லாம் கூட இந்த தடவை வச்சிருந்தாங்க. அதுவும் முக்கியமா வந்து இந்த சிகப்பு கரும்பு வந்து கிடைக்கவே கிடைக்காது. அந்த ஒயிட் சுகர் கேன் தான் வச்சிருப்பாங்க யூஸ்வலா. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு ஆல்ரெடி வந்து பொங்கல் கொண்டாடின மாதிரியே ஒரு ஃபீலே ஆயிடுச்சு. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் பண்டிகை டைம்ல அந்த பூஜை சாமானம் பொங்கல் சாமானம் வாங்குறதே வந்து எங்களுக்கு ஒரு பெரிய அட்வென்ச்சரா இருக்கும். பட் இந்த தடவை லக்கிலி வந்து இலை, மா இலை, அதுக்கப்புறம் மஞ்சள் கொத்து, இந்த மாதிரி எல்லா விஷயமுமே ஈஸியாகவே நமக்கு இந்த கடையில் கிடச்சிருச்சு. நம்ம பூஜைக்கு வந்து தேங்காய் வாங்கலாம் தாங்க பார்த்துட்டே இருக்கேன். ஸோ இங்கெல்லாம் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி குடுமி இல்லாத தேங்காய் தான் கிடைக்கும். அடுத்ததாக பொங்கலுக்கு வந்து புது பச்சரிசி வாங்கலைன்னா எப்படி? ஸோ அதனால தான் அரிசி செக்ஷனே வந்திருக்கோம். ஆனால் எப்பயுமே இங்கே வந்தோன்னா எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் rice உமே நமக்கு தாராளமாக கிடைக்கும். சாப்பாட்டு அரிசிலேருந்து இட்லி rice, ஜீரா சம்பா rice, பாஸ்மதி rice அப்படின்ட்டு எல்லாமே எப்பயுமே வச்சுருப்பாங்க. பூஜைக்கு வந்து பூ பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஊர்லேருந்து வர மல்லிகைப்பூ, ரோஜா பூலாம் சம்டைம்ஸ் ரேராக கிடைக்கும். எல்லா நேரமும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. மோஸ்ட்லி இங்கே இருக்க மக்கள் வந்து இங்கே மாதிரி புக்கே ஃப்ளவர்ஸே எடுத்து தான் பூஜைக்கு யூஸ் பண்ணிப்போம். இந்த வருஷம் ஒரு பெரிய மாற்றம் என்னன்னா, இந்த கடையில வந்து பூஜை சாமானத்துக்காகவே வந்து இந்த இடத்த ஃபுல்லாவே ஒதுக்கி அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் பூஜை சாமானமும் வச்சிருக்காங்க. யூஸ்வலாக இவ்வளோலாம் இருக்கவே இருக்காது. ஊதுபத்தி, சாம்பிராணி, மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்கு. இந்த சைட் ஃபுல்லாவுமே வந்து ஃப்ரோசன் செக்ஷன் தாங்க. இங்கே எப்படின்னா வந்து எல்லா நம்மளோட காய்கறி, அதாவது நாட்டு காய்கறிகள் எல்லாமே வந்து நமக்கு ஃப்ரோசன் ஃபார்மேட்டில் வச்சுருப்பாங்க. மோஸ்ட்லி வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது இங்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் புடலங்காய், பாவக்காய், சின்ன வெங்காயம் இதெல்லாமே வந்து நமக்கு ஃப்ரோசனில் கிடைக்கும். நான் வந்து மோஸ்ட்லி வந்து முருங்காய் வந்து ஃப்ரோசனில் தான் வாங்கி ஆகணும் இங்கே, வேறு வழியே இல்லை. ஏன்னா ஃப்ரெஷ்ஷான முருங்காய் அவ்வளோ நல்லா இருக்காது, நல்லாவும் கிடைக்காது இங்கே.
எல்லாத்தோட ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்த்தோம்னா, நமக்கு வந்து பச்சை மொச்சை வந்து இந்த தடவை வந்து ஃப்ரோசன் ஃபார்மேட்ல ஆக்சுவலா கிடைச்சிருக்கு. இதுவரைக்கும் இத்தன வருஷத்துல நான் இது வந்து பார்த்ததே இல்ல. ஃப்ரெஷ்ஷாவும் கிடைக்காது, ஃப்ரோசன்லயும் நான் பார்த்ததே இல்ல. ஸோ இந்த தடவை ஏதோ இந்த வருஷம் பொங்கலுக்கு பார்த்தோம்னா, நம்ம எதிர்பார்க்குற எல்லா சாமானுமே வந்து டக்கு டக்குன்னு ஒரே கடையில கிடைக்கிறதே ஏதோ இந்த வருஷம் பொங்கல் இப்பவே எனக்கு கொண்டாடி முடிச்ச மாதிரி ஃபீல் ஆகுது. நெக்ஸ்ட் day மார்னிங் தாங்க விடிஞ்சிருச்சு. ஸோ இன்னைக்கு தான் நம்ம வீட்டில் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ண போகிறோம். எல்லாமே பயங்கர தடபுடலாக ரெடி ஆகிட்டு இருக்கு நம்ம வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெடியாகி கீழே வந்துட்டேன். ஏன்னா இன்னும் சமையல்லாம் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருக்குது. ஆத்விக்லாம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்கான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கீழே வந்துருவான். நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்க எல்லா வியூவர்ஸ்க்குமே நம்ம Oh my thagaval சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ எல்லாமே இந்த வருஷம் நமக்கு நல்லா போகட்டும். வாங்க போய் ஒன்று ஒன்றா நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். போன வருஷம் பொங்கலில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ஸ்னோ வந்திருந்தது, பனியாக இருந்தது இங்கே. இப்பவும் வந்து நல்லா குளிர் தான். பட் இன்னைக்கு வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் ரோடெல்லாம் பயங்கர ஈரம். பேசிக்லி வந்து சூரிய பொங்கல் கொண்டாடலான்னு பார்த்தோம்னா சூரியனே இங்கே காணோம். இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணவாவது வருவாரான்னு பார்க்கலாம். பொங்கல் lunch menu வந்து பார்த்தோன்னா, எப்பயுமே நம்ம வீட்ல ஸ்டாண்டர்டான menu தாங்க. 5 வகை காய் நம்ம செய்வோம். அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், ரசம், வடை இதெல்லாமே செய்வோம் கூட்டு குழம்போட. ஸோ இது எப்பயுமே வந்து காலையில் ஃபஸ்ட்டு எழுந்தோடனே நான் வந்து குக்கிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா சமையலெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பொங்கல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆத்விக்கும் வந்து குளிச்சுட்டு ரெடியாகி வந்துருவான் கீழே. படையலுக்கு செய்கிறனால எல்லாமே வந்து நம்ம நாட்டு காய்கறிகள் தாங்க செஞ்சுட்டே இருக்கேன். ஸோ வந்து புடலங்காய், பீர்க்கங்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய், வாழைக்காய் அப்படின்ட்டு 5 வகை காய் தான் இப்போ செஞ்சிட்ருக்கோம். எல்லா காய்க்குமே உப்பு வந்து நானாக பார்த்து போடுறது தான். ஏன்னா படையல்னால நம்ம டேஸ்ட்டும் பண்ண முடியாது. மோஸ்ட்லி இங்கே நம்ம வீட்டில் வந்து பார்த்தோன்னா கம்மியாக இருந்தால் கூட ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ஆனால் அதிகமாக தான் போயிடக்கூடாது. அதனால் நான் பார்த்து ஒரு ஹாஃப் சால்ட் தான் எல்லாத்துக்கும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆத்விக் ரெடியாப்பா? வா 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 வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
போட்டுக்கிட்டியா? ஒட்டிக்கோ கட்டிக்கோன்றனால ஆதிக் வந்து ஈஸியாக அவனே வந்து போட்டுக்கிட்டான். குட் அத்விக், மேட்சிங்காக ரெடியாக இருக்கும். சரி, எல்லாத்துக்கும் வந்து பொங்கல் வாழ்த்து சொல்லிடலாமா?
happy பொங்கல் வாழ்த்துக்கள்.
happy பொங்கல் வாழ்த்துக்கள். குட். ஆத்விக் என்ன பொங்கல் பிடிக்கும்? சக்கரை பொங்கலா வெண் பொங்கலா?
சக்கரை பொங்கல் பிடிக்கும்.
சக்கரை பொங்கல் தான் பிடிக்குமா? ஆப்வியஸ்லி எங்க எல்லாத்துக்குமே வந்து sweet பொங்கல் சக்கரை பொங்கல் தான் ரொம்ப பிடிக்கும். வா செஞ்சிடலாமா? வா. பூஜைக்கு தேவையான எல்லா சாமானுமே ஒரு சைடு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இந்த பக்கம் ஆத்விக் வந்து பார்த்தீங்கன்னா, பொங்கல் அப்படின்ட்டு இல்லைங்க, தீபாவளி அப்படின்னு எந்த பண்டிகையாக இருந்தாலுமே நம்ம வீட்டில் டெக்கரேஷன்ஸ் அப்படின்னா இந்த பூ மாலையெல்லாம் எடுத்து மாட்டுறது வந்து ஆத்விக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு வேலை. அதனால டெக்கரேஷன்ஸ்ன்னு சொன்னாலே போதும், மொத ஆளாக வந்து களத்தில் குதிச்சிருவான். ஸோ எல்லா வீடியோஸ்லையுமே பார்த்தீங்கன்னா தெரியும், முக்கால்வாசி என்னோட ஹஸ்பண்டும் ஆத்விக்கும் மட்டும்தான் இந்த டெக்கரேஷன் ஒர்க்லாம் மேக்ஸிமம் பண்ணிட்டு இருப்பாங்க. என்னதான் ஒரு குட்டியாக ஒரு ரங்கோலி போடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறேன். ஆக்சுவலாக இது வரைக்கும் பண்ணதே இல்லை. ஏன்னா இந்த குளூரில் வந்து நம்மளால இங்கே நின்று எதுவுமே கோலம்லாம் போடவே முடியாது. ஆசையாக தான் இருக்கும். நம்ம இந்தியாவிலலாம் வந்து அந்த வாரம் ஃபுல்லாக வந்து அவ்வளோ வீட்டுக்கு வெளியில் வந்து டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணுவோம், அந்த கோலம் போட்டு happy பொங்கல்லாம் எழுதுறது. பட் இங்கே பண்ணுறது ரொம்ப கஷ்டம், குளிராக இருக்குது. பட் இன்னைக்கு ஒரு சின்னதாக ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலான் இருக்கேன், பார்ப்போம். யூஸ்வலாக நம்ம ஊர்லலாம் வந்து விடிஞ்சும் விடியங்காட்டியும் காலமுறையே வந்து ஏஞ்சி வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டு ரங்கோலி போடுறதெல்லாம் பண்ணுவோம். பட் இங்கே இருக்க அந்த குளிருக்குலாம் சான்ஸே இல்லை. ஏர்லி மார்னிங்லாம் செம்ம பயங்கரமாக குளிரும். இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டிகிரி செல்சியஸ் பயங்கரமாக குளிருது தான். பட் வந்து கோட்லாம் போட்டால் குனிஞ்சி கோலம் போட முடியாதுன்றனால நாங்கள் எதுவுமே போடாமல் கொஞ்ச நேரம் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் பண்ணிட்டு இருக்கோம். இது எப்படின்னா அந்த அச்சில் எடுத்து வச்சு வச்சாலே நமக்கு அந்த பேட்டர்ன் மாதிரி அழகாக அந்த கோலமாக வந்து அச்சில் அழகாக விழுந்துருது, பார்க்கவும் அழகாக இருக்குது. ஸோ இது வந்து நான் போன தடவை இந்தியாவிலேருந்தே வாங்கிட்டு வந்திருந்தேன். கோலம்லாம் போட்டாச்சுங்க. சாத்விக் வந்து அவன் ஆசைக்கு happy பொங்கல் அப்படின்னு எழுதிட்டு போயிருக்கான். சொல்லப்போனால் நானும் சின்ன வயசில் இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒரு முக்கியமான அப்டேட் என்னன்னா, நிறைய பேர் வந்து வியூவர்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. இங்கே வந்து நிறைய இப்போ வந்து கரண்ட் நியூஸ் யூஎஸை பற்றி பார்த்தோன்னா பயமாக இருக்குது. லைக் வந்து ஃபாரஸ்ட் ஃபயர் வந்து ஒரு பக்கம் எல்லையில் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ அது ஒரு ஹாட் டாப்பிக்காக இருக்குது. எல்லா நியூஸ் சேனல் ஓப்பன் பண்ணாலே அதை பற்றி தான் பேசுனால நீங்களாம் சேஃபாக இருக்கீங்களாக்கா அப்படின்ட்டு நிறையா பேர் எனக்கு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. எஸ், நாங்கள் சேஃபாக இருக்கோம். நம்ம இருக்க ஸ்டேட்டில் இப்போதைக்கு எந்த விதமான பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. இங்கே யூஎஸ் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இந்த மாதிரி நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் வந்து அடிக்கடி நிறையா நடக்கும். இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக வந்து ஈஸ்ட் சைடில் ஃபுல்லாகவே வந்து ஃபுல்லாக ஸ்னோ ஸ்டார்ம் வந்து பயங்கரமாக வந்து அங்கே பெரிய லெவலில் வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. மக்கள்லாம் வந்து பயங்கரமாக அஃபெக்ட் ஆயிருக்காங்க. இங்கே கீழே வந்து எல்லையில் வந்து லாஸ் ஏஞ்சலஸில் வந்து இந்த மாதிரி பெரிய லெவல் வைல்ட் ஃபயரு. ஆக்சுவலாக இது வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் தான் கிரியேட் பண்ணியிருக்கு. அவ்வளோ ஃபயர் ஃபைட்டர்ஸ்லாம் ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இது என்ன சொல்கிறது, அங்கங்கே வந்து ஈவன் நம்ம இருக்க வாஷிங்டன் ஸ்டேட் சியாட்டலில் கூட லாஸ்ட் மந்த் வந்து பாம் சைக்ளோன் அப்படின்னு வந்துச்சு. ஸோ அந்த டைம்ல நான் வீடியோவே நான் போட்டிருக்க மாட்டேன் நடுவில் ஒரு 1 வீக்கு. என்னன்னா லைக் காற்று வந்து எக்கச்சக்கமான ஒரு ஹை ஸ்பீடில் அடிச்சுட்டு மரம்லாம் சாஞ்சி இந்த சிட்டி ஃபுல்லாகவே வந்து பயங்கர டேமேஜ் ஆச்சு. லக்கிலி நம்ம வீட்டை சுற்றி வந்து எக்ஸாக்டாக மரம் இல்லை. மரம் இருக்கிற வீடுங்கள்லாம் அந்த சைட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் வந்து மரம்லாம் அப்படியே ரூஃப் மேலே சாஞ்சி கூரை ஃபுல்லாக ரெண்டாக பொளந்து அந்த மாதிரிலாம் நிறைய பாதிப்பு இங்கேயும் ஏற்பட்டது. லாஸ்ட் மந்த் அந்த மாதிரி விஷயம்லாம் இங்கே நம்ம இருக்க வாஷிங்டன் ஸ்டேட் சியாட்டலில் நடந்துச்சு. ஸோ பேசிக்லி என்ன சொல்ல வரேன்னா, இங்கே யூஎஸ்ல இந்த மாதிரி நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் நிறைய அப்பப்போ நடக்குது தான். ஸோ அதை தாண்டி வந்து நம்ம life ஓடிட்டு இருக்கு. பட் இப்போதைக்கு நம்மளை விசாரிச்ச எல்லாருக்கும் வந்து ரொம்ப thanks. நாங்கள் சேஃபாக தான் இருக்கோம். அங்கே மற்ற மக்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கும் சேர்த்து நம்ம எல்லாமே ப்ரே பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பேட்ச் ஆஃப் குக்கிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு தாங்க இப்போ வெளியில் போய் கோலம்லாம் போட்டுட்டு வந்தோம். ஸோ இப்போ அடுத்த பேட்ச் ஆஃப் குக்கிங் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 5 காயில் 4 காய் முன்னாடியே பண்ணிட்டோம். 5வது காயாக வெண்டைக்காய் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். ப்ளஸ் வந்து இந்த சைடு வந்து கூட்டு குழம்பும் ரசமும் பண்ணிட்டோன்னா நம்ம குக்கிங் வேலை எல்லாமே முடிஞ்சிரும். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து சமையல்லாம் வந்து பயங்கர தடபுடலாக இன்றைக்கி நடந்துட்டுருக்கு. ஸோ சமையல்லாம் முடிச்சோன்னா குயிக்காக வந்து அடுத்தது வந்து பொங்கல் பானை ஏற்ற வேண்டியது தான், பொங்கல் பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த வருஷத்தோட பொங்கல் ஹைலைட் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் இத்தனை வருஷம் நம்ம தொடர்ந்து வந்து பொங்கல் வந்து தவறாமல் வந்து வீட்டில் வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் ஒரு தடவையும் வந்து எனக்கு இந்த விஷயம் வந்து கிடச்சதே இல்லை. ஸோ இந்த பச்சை மொச்சை தான் இந்த தடவை வந்து ஃபார் the first time வந்து ஃப்ரோசனாக தான் கிடச்சிருக்கு. அப்பயும் வந்து ஃப்ரெஷ்ஷான மொச்சை அப்படின்னு சொல்ல மாட்டேன், ஃப்ரோசன் தான். பட் இது கூட இத்தனை வருஷத்தில் நான் பார்த்ததே இல்லை ஒரு நாளும். நேற்று கடையிலேயே வந்து செம்ம எக்ஸைட் ஆகிட்டேன் இது வாங்கும் போது. ஸோ இதை வச்சு இன்னைக்கு வந்து பூசணிக்காய் கத்திரிக்காய் எல்லாம் போட்டு ஒரு கூட்டு குழம்பு மாதிரி பண்ணிகிட்டே இருக்கோம். இன்னைக்கு படையல் அப்படிங்கிறனால நம்ம இலையில வந்து தனியாக பருப்பு நெய் போடுறதுக்கு கொஞ்சம் பருப்பு தனியாக எடுத்து வச்சுட்டு தான் இப்போ கூட்டு குழம்புலேயே பருப்பு சேர்த்துருக்கேன். ப்ளஸ் வந்து நம்ம ரசமும் வந்து இந்த மாதிரி படைக்கிற அன்னைக்கு மோஸ்ட்லி வந்து பருப்பு ரசம் தான் வைப்போம். ஸோ அதனால் அதுலேயும் கொஞ்சம் பருப்பு தனியாக சேர்த்தியாச்சு. சமையல்லாம் ஆல்மோஸ்ட் நம்ம வீட்டில் முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம பொங்க பானையை ரெடி பண்ணிடலாம். இதெல்லாம் வந்து நேற்றுக்கே எல்லாமே கழுவி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ that இன்னைக்கு கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. அதனால் விளக்கு எல்லாமே புளி போட்டு கழுவுறது அதெல்லாமே பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து பானைக்கு வந்து பொட்டு வச்சுட்டு ஃபஸ்ட்டு பொங்க பானையை வந்து ஏற்றிடலாம். அதுக்கு இதுக்கெல்லாம் குங்குமம் வச்சுட்டே வாப்பா. நான் மஞ்சள் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு நீ குங்குமம் வச்சின்னா வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். ஆத்விக்காக தான் வந்து லீவ் இருக்கோ இல்லையோ எது இருந்தாலுமே இங்கே வந்து நாங்கள் தவறாமல் லைக் பொங்கல் அண்ட் தீபாவளி வந்து மேண்டேட்ரி வந்து செலிப்ரேட் பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம ஊர் ஃபங்க்ஷன் இது ரெண்டு தான் வந்து நம்ம வந்து நல்ல விசேஷமாக ஒரு happy யாக என்ன ஊரில் இருந்தால் வந்து நம்ம மக்களோட அம்மா அப்பா இந்த மாதிரி சொந்தத்தோடு இருக்கும்போது அது இன்னொரு லெவல் ஃபன்னாக தான் இருக்கும். இது நம்ம தனியாக ஃபேமிலியாக செலிப்ரேட் பண்ணுறோம். பட் எனிவேஸ் வந்து அது வருஷம் வருஷம் தவறாமல் மிஸ் பண்ணாமல் செய்யறதே ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏ பொங்கலோ பொங்கல். என்ன சொல்லணும்?
பொங்கல் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தித்திக்கும் திருவிழா thai மாச பெருவிழா, உழைக்கும் உழவருக்கு கொண்டாடும் ஒரு விழா. நம்ம ஒரு விவசாயி வாழ்க்கையை நீ ஜொலிக்கணும், நம்ம ஒரு விவசாயி வாழ்க்கையை நீ ஜொலிக்கணும். விவசாயம் நம் நாட்டில் முத்திரைய பதிக்கணும், விவசாயம் நம் நாட்டில் முத்திரைய பதிக்கணும்.
பொங்கல்லாம் ஒரு சைடு வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டே இருக்குது. அந்த கேப்பில் வந்து நம்ம பூஜைக்கு தேவையான விஷயங்களும் ரெடி பண்ணிடலாம் தாங்க பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ எப்பயுமே வந்து படையலப்போ வந்து தவறாமல் வந்து இந்த மஞ்சள் பிள்ளையார் ஒன்று பிடிச்சி வச்சிருவேன். ஸோ அதுக்கு வந்து அருகம்புல் வந்து கிடைக்கிறது தான் பெரும்பாடு. ஏன்னா இந்த வின்டர் டைமில் என்ன ஆகும் அப்படின்னா புல் எல்லாமே வந்து காஞ்சி போய் அந்த ஃப்ரீசிங் குளிரில் ஒரு மாதிரி ஆயிரும். ஸோ அங்கங்கே இருக்கிறத தான் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி ஒரு 4-5 இருந்தால் கூட போதும் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. பொங்கல் நல்லா இப்போ ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. இப்போ வெல்லத்தை ஆட் பண்ணலாம். ஜென்ரலாக நம்ம வந்து கட்டி வெல்லம் வாங்கி இடிச்சு தாங்க சேர்ப்போம். பட் இந்த தடவை நான் இந்தியாவிலேருந்து வரும்போது இந்த மாதிரி என்னது பவுடர்டு ஜாகரி பவுடரே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அது வந்து அப்படியே அது இருக்கனால இல்லைன்னா வந்து நம்ம பொங்கலை வந்துட்டு ஐ மீன் லைக் வெல்லத்தை வந்து வடிகட்டிலாம் சேர்க்கணும். இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து பியூர் ஃபார்மில் வந்து அவங்க கொடுக்குறனால அப்படியே டைரெக்டாகவே சேர்த்துடலாம். பவுடர்டு வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி வடிகட்டணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. சரி கொஞ்சம் வேலை ஈஸியாக முடியட்டும் அப்படின்ட்டு தான் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ இன்னைக்கு அந்த பொடி வெல்லம் போட்டு ட்ரை பண்ணி பார்க்குறேன், பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு.
Pongal எல்லாமே சூப்பராக செஞ்சு முடிச்சாச்சுங்க. இப்போ கடைசியாக வந்து வடையும் செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம படையலை போட்டுடலாம். எப்பயுமே வந்து ஆத்விக்கு வந்து பருப்பு வடை தான் பிடிக்கும் அப்படிங்கிறனால ஸ்டாண்டர்டாக நான் இந்த வடையை தான் எல்லா படையலுக்குமே செய்வேன். பண்டிகை டைமில் இந்த மாதிரி வீட்டில் வடை பண்ணுறோம் அப்படின்னாலே எனக்கு என்ன ஞாபகம் வரும்னா, நம்ம ஊர்லலாம் பூஜைலாம் முடிச்சுட்டு நம்ம காக்காவுக்கு வந்து சாப்பாடு வைக்கும்போது கரெக்டாக காக்கா வந்து வடை இருந்துச்சுன்னா அதை வந்து கொத்திட்டு ஓடி போயிடும். ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கிற குளிரில் நம்ம காக்காவை போய் எங்கே தேட, அதனால ஒன்றும் அதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ ஜஸ்ட் நம்ம சாமிக்கு படையல் போட்டுட்டு நம்மளே எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு நம்ம பக்கம் அக்கம் இருக்க நெய்பர்ஸ்க்கு வந்து நம்ம இந்த வடை பொங்கல் எல்லாமே ஷேர் பண்ணிப்போம். பொங்கல் பண்டிகைனாலே கண்டிப்பாக வந்து நிறைய முக்கியமான படங்கள்லாம் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ இந்த வருஷம் வந்து கேம் சேஞ்சர் அண்ட் விடாமுயற்சி அப்படின்ட்டு முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து விடாமுயற்சி வராமல் போன காரணத்தினால நிறைய வந்து சின்ன சின்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது. ஸோ எங்களுக்கு வந்து இங்கே மூவிஸ் போய் பார்க்கறதுக்கு இது வீக் டேஸில் அமைஞ்சனால பொங்கல் டைமில் போய் பார்க்க டைம் இல்லை. ஸோ நீங்கள்லாம் என்னென்ன மூவிஸ் பார்த்தீங்க, அதில் எதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோஸில் நான் கூட நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம் தான். எங்கள் வீட்டில் என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஹார்ட் கோரான ஒரு ஏகே ஃபேனு. ஸோ விடாமுயற்சி வரலன்னு நியூ இயரில் தெரிஞ்சதுலேருந்தே கொஞ்சம் அப்செட்டு தான் உங்களுக்கு. பட் இப்போதைக்கு இருக்க ஒரே ஆறுதல் வந்து இந்த பாட்டு தான். ஸோ எப்போ பார்த்தாலும் நம்ம வீட்டில் இந்த பாட்டு வந்து ஓடிட்டே இருக்குது காலையிலேருந்து நைட் வரைக்கும். அதையும் தாண்டி இப்போ ஏகே வேற வந்து துபாயில் நடந்த கார் ரேஸில் வேற தேர்ட் பொசிஷன் வந்து வின் பண்ணிட்டாரு. ஸோ அவரோட இன்டர்வியூஸும் வந்து மேக்ஸிமம் நம்ம வீட்டில் வந்து டிவி சேனலோ யூடியூபோ எங்கே திறந்தாலும் நம்ம வீட்டில் அதுதாங்க ஓடிட்டு இருக்கு.
இந்த வருஷம் பொங்கல் படையல் எல்லாமே போட்டாச்சு. 5 வகை காய், வடை, கூட்டு குழம்பு, சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் எல்லாமே வச்சாச்சு. படையல் பண்ணிடலாமா அத்விக்?
ஓகே.
சாமி நல்லா எல்லாம் நல்லபடியாக நடக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும். சொல்லு பாப்போம்.
நல்லா படிக்கவும்.
நல்லா படிக்கணும்.
செஞ்ச படையலுக்கு எல்லாம் தீபார்த்தனை எல்லாம் காமிச்சு முடிச்சுட்டு, சரி வெளியில சூரியன் இருக்காரோ இல்லையோ ஒரு தடவை போய் நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணிடலான்ட்டு தாங்க வெளியில வந்து பார்த்தோம். நம்ம கரெக்டாக பூஜை பண்ற டைம் அந்த ஆண்ட தூரமா பாருங்க லைட்டா வெயில் அடிக்குது. ஸோ கரெக்டாக சூரியன் வெளியில வந்துட்டாரு. அந்த டைம் பார்த்து நம்மளும் பூஜை பண்ணி முடிச்சாச்சு.
பாசக்காடு வயக்காடு வாமச்சா வந்தாடு, பாசக்கார பயலோடு பண்பாட்ட கொண்டாடு. தலைபோதும் மேற்காத்தில் தாயோட கைப்பாரு, வெள்ளந்தி சிரிப்பால விளக்கேத்தோ நம்மூரு. ஏரோடும் மன்னத்தான தீர நீ பூசு, பொங்கப்பானைய நீ கும்பிடு முட்டும் காளைய நீ வம்பிடு, பொங்கப்பானைய நீ கும்பிடு முட்டும் காளைய நீ வம்பிடு. ஆசக்காடு வயக்காடு வாமச்சா வந்தாடு, ஆசக்கார பயலோடு.
என்ன வடை ஓகேவா? நீ பண்ண வடை?
சூப்பராக இருக்கும். நான் பண்ண வடை நானே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை, உண்மையாக நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆமாம்.
ஆக்சுவலி உப்பு காரம் எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருக்கு. நைஸ். சக்கரை பொங்கல் சாப்பிட்டீங்களா?
இல்லை இல்லை, ஒன்றும் ட்ரை பண்ணலையே.
எல்லாமே நல்லா இருக்கு. ஆனால் நான் செஞ்சதை நானே சொல்லக்கூடாது, பட் எஸ் நல்லா இருக்கு.
மத்தியானம் நம்ம வீட்டில் பொங்கல்லாம் படைச்சு முடிச்சுட்டு நல்லா சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ ஈவினிங் வந்து பார்த்தோன்னா நம்ம கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இது வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க கோவில் தான். எப்பயும் யூஸ்வலாக வர்றது தான். தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி விசேஷ நாளில், நியூ இயர் டைம்லாம் தவறாமல் இந்த கோவிலுக்கு வந்துருவோம். சாமிலாம் நல்லா கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. நமக்கு பிரசாதமும் எல்லாம் கிடச்சிருக்கு இன்னைக்கு. ஸோ வெளியில் வந்தோன்னா வந்து எக்கச்சக்க குளிர். நான் வந்து சாரீலாம் கட்டியிருக்கோமேன்ட்டு கோட்டு போடாமல் நடந்துட்டு இருக்கேன். ஆனால் வாயிலிருந்து பேசணும் அப்படின்னா புகை புகையாக தாங்க வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்மளோட டின்னர் வந்து இங்கேயே கோயில் பிரசாதத்தோட முடிச்சிட வேண்டியதுதான். ஏன்னா நிறையாவே தாங்க கிடைச்சிருக்கு. அதுவும் சுட சுட கொடுத்துருக்காங்க. புளியோதரை, எலுமிச்சை சாதம், சேமியா பாத், ஒரு sweet மாதிரி எல்லாமே இருக்கு. அவ்வளோதான், எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுவோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஸோ நம்ம இந்த வருஷம் பொங்கல் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.